ஜெயலக்ஷ்மி பரபரப்புடன் காணப்பட்டாள். இட்லியை குக்கரில் ஊத்தி வைத்துவிட்டு மிச்சியில் சட்னி அரைத்தாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சென்னை சென்ட்ரலை தொட்டுவிடும். ஜெயலட்சுமிக்கு நாற்பத்தைந்து வயது, பொறுப்பான குடும்ப தலைவி, மூன்று பிள்ளைகளுக்கு தாய், இரண்டு மகள் ஒரே மகன். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. ரெண்டு மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாகி விட்டது. மகன் பிலானியில் இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு வருகிறான். டெல்லிக்கு நண்பனின் வீட்டிற்கு போய்விட்டு வருகிறான். காலையிலேயே ட்ரெயினிலிருந்து சொல்லிவிட்டான், அம்மா நல்லா சூப்பரா இட்லி சுட்டு வைங்க. வாடா முதல்ல இப்பவே கூவிக்கிட்டு. நாக்கு செத்து போச்சும்மா, மெஸ் சாப்பாடை சாப்பிட்டு எப்ப பார்த்தாலும் சப்பாத்தி. சரி சரி வா, அப்பா காரை எடுத்துக்கிட்டு வராரு, அவருக்கு ஏறங்கான உடனே பொன் பண்ணிடு. என்ன? சரிம்மா. ஜெயலக்ஷ்மி என்னதான் அசால்ட்டாக சொன்னாலும் மகனுக்காக இங்கே பம்பரமாய் சுற்றினாள். அவளின் கணவர் மாநில அரசு அதிகாரி, எழிலகத்தில் அவரும் லீவ் போட்டுவிட்டு மகனை அழைக்க போய்விட்டார். சும்மாவா, குடும்பத்தில் முதல் இன்ஜினியர். ஜெயலக்ஷ்மி பார்க்க கொஞ்சம் குண்டுதான், ஆனால் நல்ல அழகு, மஞ்சள் நிறம், சுருள் சுருளாக முடி, காலனா சைச்சுக்கு பொட்டு. காலையிலேயே குளித்துவிட்டு சமையல் கட்டில் புயலாக சுற்றினாள். வெளியிலே கார் ஹார்ன் அடித்தது. விடுவிடுவென போய் கேட்டை திறந்தாள். முன் சீட்டில் அமர்ந்த படி சிரித்தான் ராஜ். டேய் என்னடா, போன வாட்டிக்கு இந்த வாட்டி இன்னும் உள்ள போய் வந்திருக்க. ஆமாம்மா, உங்க கண்ணுக்கு ஒண்டிதான் நான் துரும்பா தெரிவேன். ஹஹஹா, அவள் கணவர் ரசித்தார். ஜெயா தன் கணவரை முறைத்துவிட்டு, நெஜமாதாண்டா, அடப்போங்கம்மா என்றபடி தன் லக்கேஜை இறக்கினான். தாயும் தந்தையும் உதவி செய்ய உள்ளே சென்றார்கள் மூவரும். டேய், பாத்ரூம்ல எண்ணெய் வச்சிருக்கேன், தேய்ச்சி குளி, சூடு தணியும். ஷாம்பு கீம்பூன்னு போடாம சீக்காய தேய்ச்சி குளி. குளித்துவிட்டு வந்த பிள்ளைக்கும் கணவனுக்கும் இட்லி பரிமாறினாள். இட்லியை புட்டு வாயில் வைத்தவன், அம்மா சமையல்னா அம்மா சமையல்தான். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி. ஐஸ் வைக்காம சாப்பிடு என்றாள். சாப்பிட்டவன் உடனே பைக் சாவியை தேடினான். டேய், எங்க கிளம்பிட்ட வந்ததும் வராததுமா? பிரெண்ட்ஸ பாக்கம்மா. டேய், பயண களைப்பு, கொஞ்சம் படுத்து எந்திரிக்கிறானா பார், வாடா இங்க. ஓடும் மகனை அதட்டினாள். விடு டீ, பிரெண்ட்ஸை தானே பார்க்க போறான், வந்ததும் அவன ஜெயில அடைச்சிடு என்றார் அவள் கணவர். ஆமா, நீங்க குடுக்கிற செல்லம்தான் இப்படி ஆடுறான் அவன், எப்படி கருத்து போய் வந்திருக்கான் பாருங்க. கேட்ட யூனிவர்சிட்டி பாஸ்கெட்பால் மேட்சாம். அவளின் கரிசனத்தை பார்த்து சிரித்தார் அவர்.
போனவன் மதியம்தான் வந்தான். அப்பா எங்கம்மா? அவர் சாப்பிட்டுவிட்டு மேலே தூங்கறார். அவசரவசரமாக சாப்பிட்டு விட்டு கிளம்பினான். எங்கேடா கிளம்பிட்ட? சினிமாக்கும்மா. கொஞ்சம் நேரம் வீட்ல இருக்கானா பாரு. அவன் பைக்கில் பறந்தான். ஜெயா எல்லாவற்றையும் ஏறக்கட்டிவிட்டு மாடியிற்கு போனாள். அவள் கணவர் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். கண் திறந்து பார்த்தவருக்கு ஆச்சரியம். தானே போய் கேம் விளையாட கூப்பிட்டாலும் பேரன் பேத்தி எடுத்திட்டு இந்த வயசுல என்ன தள்ளிப்போங்க என்று விரட்டும் ஜெயாவா? என்னடி என்றார். இன்னைக்கு கேம் விளையாடலாம் என்றாள். சரி என்று ரெண்டு பேரும் கேம் விளையாடினங்க. இரண்டு நாள் கழித்து ஜெயாவை பார்க்க ரெண்டு தெரு தள்ளி இருக்கும் உமா வந்திருந்தாள். ஜெயா டைனிங் டேபிளில் அமர்ந்த காய்கறி வெட்டி கொண்டிருந்தாள். அருகே அமர்ந்த உமா பேசிக் கொண்டிருந்தாள். தன பேச்சில் உமா கவனம் செலுத்தவில்லை என்றுணர்ந்த ஜெயா தலையை நிமிர்ந்து பார்த்தாள். உமாவின் பார்வை மோகனின் மேலிருந்தது. மோகன் ஹாலில் அமர்ந்து எதையோ நோண்டிக் கொண்டிருந்தான். குட்டி ஆண்டி எல்லாம் வந்திருங்காங்க பாரு. மோகன் உடனே எழுந்து உள்ளே போய்விட்டான். என்னக்கா அவன் குழந்த அவனை போயி என்றாள் உமா. இல்ல உமா, அவன்தான் குழந்தையே ஒழிய ஆள் வளர்ந்துட்டான் இல்ல. ஆமா ஆமா, என்னமா வளர்ந்துட்டான். உமா கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஜெயாவுக்கும் தெரியும். மனது ஏனோ வலித்தது ஜெயாவுக்கு. உமா போனதும் மோகன் மீண்டும் வெளியே வந்தான். ஜெயா கடிந்து கொண்டாள். டேய், ஒருத்தர் கண்ணு மாறி ஒருத்தர் கண்ணு இருக்காது. நீ என்னும் என்ன சின்ன பையனா? அவ கண்ணு பட்டா பச்சை மரம் பட்டுடும். இல்லம்மா, ஆண்டி இருக்காங்கன்னு தெரியாது. அதான் ஜெயாவுக்கு ஏனோ மனது சரியில்லை. நம்ம குழந்தை இவன் இப்போ வளர்ந்துட்டான். அவனை இன்னொரு பெண் கேம் விளையாட பார்ப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. இரவு உண்டபின் மெல்ல மோகனிடம் சொன்னாள், குட்டி, உமா ஆண்டி உன்னை வீடுக்கெல்லாம் கூப்பிட்டா போகாத. மோகன் அவளை வித்தியாசமாக பார்த்தான். ஜெயாவுக்கு தான் சொன்னது தவறு என்று தோன்றியது. மதியம் ஒரு பதினொன்று மணி இருக்கும். ஜெயா சாப்பாட்டு மேசையில் அமர்ந்து ஊறுகாய்க்கு எலுமிச்சை பழத்தை வெட்டி கொண்டிருந்தாள். மோகன் வந்து அவளருகில் அமர்ந்து கொண்டான். அவனே பேச்சை ஆரம்பித்தான். அம்மா, நான் ஒன்னு கேக்கட்டா? அவள் எலுமிச்சை மீதே கவனத்தை வைத்தபடி என்ன என்றாள். ஏம்மா, உமா ஆண்டி கூப்பிட்ட வீட்டுக்கு போவாதன்னு சொன்னீங்க. ஜெயா எச்சில் கூட்டி விழுங்கினாள். பாவி நேரா இந்த விஷயத்துக்கே வரானே. ஆமா, சொன்ன புரிஞ்சிக்கோ. அதான். ஏன் ஏன் அவ ஏதாவது சொன்னாளா? அவங்க ஏன் என்கிட்டே சொல்ல போறாங்க? நீங்களே சொல்ல மாட்டேன்றீங்க. புரிஞ்சுக்கோ குட்டி. வேணாம். இல்ல சொல்லுங்க. அவ ஒரு மாதிரி. ஒரு மாதிரின்னா நீ சின்ன பையன், உனக்கு சொன்ன புரியாது. அவன் சிரித்தான். என்ன அம்மா, எனக்கு இருபத்திரண்டு வயசாகுது. அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஏனோ அவன் கண்ணை பார்க்க முடியல. அப்புறம் சாரே தெரிஞ்சிக்கலாமே, என்கிட்டே ஏன் கேக்குறது? நீங்களே சொல்லுங்க. கேக்கறேன். வேணாம் விடு, போகாதேன்னா போகாதே. அதான் ஏன்? எந்த மாதிரி? மௌம் கொஞ்சம் அப்படி இப்படி. எப்படி எப்படி மௌம் உதப்பட போற. சொல்லுங்க மௌம். அவளுக்கு சின்ன வயசு பசங்க என்றாள். என்றாள். போடா, அங்கிருந்து போய்விட்டாள். ஜெயா சற்று நிலை குலைந்துதான் போனாள். அளவோடு விளையாடி இருக்கணும், தன்னை தானே கடிந்து கொண்டாள். மோகனோ எந்த சலனமும் இல்லாமல் கம்ப்யூட்டரில் வீடியோ கேம்ஸ் விளையாடிக் கொண்டிருந்தான். இரவு உணவு நேரம் வரை மோகனிடம் எதுவும் பேசாமல் இருந்தாள். டைனிங் டேபிளில் இருவர் மட்டும் தனியே இருக்கும் தருவாயில் மோகன் கேட்டான், கோவமா அம்மா? ஜெயா மௌனம் காத்தாள். ஏம்மா பேசமாட்டீங்களா? மீண்டும் மௌனம். ப்ளீஸ் மாமா, நீ ஏன் என்ன கோவம் பண்ணினே? சும்மா விளையாட்டுக்கு. அவனையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். பின் உமா விஷயத்துல இனி விளையாட்டு வேணாம். ஓ கே சரி. ஆனா அவங்க கல்யாணமானவங்க இல்ல, அதனால எப்படி வேற யார் கூடையும். அவர்களுக்கு தெரியாமல் பேச்சு கேமை நோக்கி பாய்ந்தது. ஜெயா, கல்யாணமானா என்ன? எல்லோரும் அப்படி இருக்க மாட்டங்க இல்லம்மா. எல்லோரும் அப்படி இல்லை, சில பேர். ஏன் வீட்ல விளையாட்டு இல்லையோ என்னமோ? அவனை பார்க்காமல் சாப்பாட்டை அலைந்து கொண்டே பேசினாள். விளையாட்டு என்றால் புரியல. விடு, உனக்கு புரியாது. சொல்ல மாட்டீங்களா? நீ சின்ன பையன். சின்ன பையன் தானே, அப்புறம் ஏன் உமா ஆண்டி அது இதுன்னு பயப்படுறீங்க? அது அவளுக்கு தெரியாதே. என்ன பத்தி ஏதாவது சொன்னாங்களா? இல்ல. பின்ன பார்த்தா பாக்குறதுல என்ன தப்பு? கேம் விளையாட பார்த்தா அது எப்படி? விடு. சொல்லுங்க. விடு. ஏன் புரிஞ்சுக்கோ கெஞ்சினாள். சரி ஓ கே. அவன் கிளம்பினான். குட் நைட் மா. அவள் வெறுமனே சோற்றை அலைந்தாள். பின் அதில் கை கழுவிட்டு எழுந்தாள். அதிர்ச்சியுடன் சட்டென்று மீண்டும் அமர்ந்தாள். பல்லை கடித்துக்கொண்டு கண்ணை மூட. அவள் மூடிய இமை வழியே கன்னங்களில் கண்ணீர் உருண்டோடியது. ஜெயாவுக்கும் அவள் கணவருக்கும் பன்னிரண்டு வயது வித்தியாசம். ஜெயா ஆரோக்கியமானவள். இத்தனை வருடம் சும்மா இருந்தவள் இப்போது கணவரிடம் கேம் விளையாட்டு எதிர்பார்த்தாள். அவரும் தர தயாராகத்தான் இருந்தார். பாவம், சில நேரம் எதுவும் இல்லை. இன்று தான் மகனுடன் பேசிய பேச்சில் எப்படி கேம் விளையாடுவது என்று அழுது கொண்டிருந்தாள். அடுத்த நாள் காலையிலேயே எழுந்து தலைவழியே ஊற்றிக்கொண்டு சாமி அறையில் அமர்ந்து விட்டாள். உள்ளம் மருங்கியது. கடவுளே, என்ன பாவம் செய்கிறேன்? கொஞ்சம் மனது தெளிவு பெற்றது. காலையில் கணவருக்கும் மகனுக்கும் டிபன் செய்தாள். இருவருக்கும் பரிமாறினாள். கணவர் வேலைக்கு கிளம்பியதும் மோகன் வெளியே கிளம்பிவிட்டான். ஜெயாவுக்கு கொஞ்சம் இளைப்பாறியது போல் இருந்தது. மோகனை பார்க்காமல் தவிர்த்தால் அவன் காரணம் கேட்பான். பார்க்க இவளுக்கு துணிவில்லை. எப்படியோ காலை பொழுது ஒன்றுமில்லாமல் ஓடியது. ஜெயாவுக்கு வாழ்க்கையே நரகம் போலிருந்தது. மதியம் அவன் வீடு திரும்பியதும் ஜெயா தான் எந்த பதற்றத்திலும் இல்லை என்பது போல் காட்டிக்கொள்ள முயற்சி செய்தாள்.
இயல்பாக இருக்க முயற்சி செய்தாள். அம்மா, என்னம்மா சமையல் இன்னக்கி, பசி உயிர் போவுது என்றபடி வந்தான். அவனுக்கு பிடித்த கிழங்கா மீன் குழம்பும் இறால் வறுவலும் பரிமாறினாள். கவளம் கவளமாக அள்ளி விழுங்கினாள். பாத்துடா, அடைசிக்க போற என்றாள் பரிவுடன். சாப்பிட்டுவிட்டு கைகழுவிய படி சூப்பர்மா என்றவன் டி வியை போட்டு ஆங்கில சேனல்களை தேடி ஒரு ஹாலிவுட் படத்தை வைத்தாள். கதாநாயகனும் நாயகியும் ஒருவர் கேம் விளையாடிக் கொண்டு இருந்தனர். அதை பார்த்து தான் மகனுடன் கேம் விளையாட வேண்டும் போல இருந்தது. தன்மேல் சாக்கடை கொட்டி இருப்பது போல் உணர்ந்தாள். சட்டென்று எழுந்து குளியலறை போய் குளித்து தலை துவட்டி உடை மாற்றி கோயிலுக்கு கிளம்பினாள். எத்தனை நேரம் கோயிலில் அமர்ந்திருந்தாள் என்று தெரியாது அவளுக்கு. பின் எழுந்து வீடு வரும் போது மணி எட்டு. அவள் கணவரும் மோகனும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். அவள் கணவர் தான் கேட்டார், என்னாச்சு ஜெயா? ஒண்ணுமில்லை, மோகன் கிட்ட கூட சொல்லாம கோயிலுக்கு. ராதா மேடம்தான் சொன்னங்க உன்னை கோயிலில் பார்த்ததா. அவள் மௌனம் காத்தாள். அவர் அவளை ஆதரவாக பிடித்து கொண்டார். இங்க பாரு, உன் பிள்ளையை பற்றி கவலைப்படுவதை முதலில் நிறுத்து, அவன் சொன்னான். அவள் ஒடிந்து அழத் தொடங்கினாள். என்னவென்று சொல்வது கணவனிடம்? தான் பாழாய் போய்க் கொண்டிருப்பதையா? அதுவும் தான் பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையிடம் கேம் கொண்டிருப்பதையா? தந்தையும் மகனும் அவளுக்கு ஆறுதல் சொன்னார்கள், அவர்களுக்கே புரியாத காரணத்திற்கு. காலை வெள்ளென எழுந்து குளித்து தயாரானாள் ஜெயா. பின் வழக்கம் போல் சமையலில் மும்முரமானாள். இரவு தன் கணவன் எத்தனை கேட்டும் என் அழுதாள் என்பதை அவள் சொல்லவே இல்லை. அவருக்கும் தெரியும், இந்த இருபது ஆண்டு திருமண வாழ்க்கையில் அவள் ஒன்று முடிவு செய்துவிட்டாள் என்றால் அந்த ஆண்டவனே கூட அதை மாற்ற முடியாது. அவர் அலுவலகம் கிளம்பும் முன்மோகனும் அவரும் ஒன்றாக அமர்ந்து டிபன் சாப்பிட்டனர். ஜெயாவுக்கு ஏனோ உள்ளம் படபடத்தது. அவர் கிளம்பியதும் பெட்டி பாம்பாய் கிச்சனில் அடங்கினாள். ஏம்மா, நேத்து அழுதீங்க, அவனை பார்க்காமலே காபி குடிக்கிறியா என்றாள். நல்லா மழுப்ப கத்துக்கிட்டீங்கம்மா. அவள் தலை குனிந்தபடி இருந்தாள். உள்ளம் மட்டும் கதறியது. போய் விடு கண்ணா, என்னால் ரொம்ப நேரம் நடிக்க முடியாது. சொல்ல மாட்டீங்களா? இரட்டை மேற்கோள்குறி. சொல்ற காரணமா இருந்த சொல்லி இருப்பேனே. அவன் அவள் மோவாக்கட்டை பிடித்து திருப்பினான். அவன் கண்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணமே அவளை நடுங்க செய்தது. வெகு நேரம் அவளால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இத்தனை நெருக்கத்தில் அவன் கண்களை பார்த்ததும் தடுமாறினாள். சட்டென்று சுதாரித்து கொண்டு, அடடா, பெரிய மனுஷன் ஆயிட்டாரு இவரு, போடா போய் வேலைய பார் என்று அவனை தள்ளிவிட்டாள். அவனும் அம்மா இயல்பு நிலைக்கு திரும்பியதை ரசித்த படி போய்விட்டான். ஜெயா தான் நேற்று இரவு எடுத்த எல்லா முடிவும் தவிடு பொடியாவதை தடுக்க இயலாமல் இனம் புரியாமல் திளைத்தாள்.
அவனை அப்படியே விட்டிருக்கலாமோ? எல்லாம் முடிந்த அசதியில் கிடந்தவள் மெல்ல எழுந்தாள். திடீர் என்று அங்கு அவள் பையன் நின்று கொண்டு இருந்தான். அம்மா என்ன மா பண்ற என்று கேட்டான். இன்னும் இல்லே என்றாள். நான் பார்த்து விட்டேன் என்று கேம் விளையாட கன்சோலை எடுத்து கொடுத்தான். அம்மா பையனின் ஜாய்ஸ்டிக் வைத்து நிறைய கேம் விளையாடினார்கள்.